மாண்புமிகு பேரவைத் துணைத் தலைவர் அவர்களே, அவையோர் அனைவருக்கும் அன்பான
நீ கேட்டது நீ கேட்டதை வாங்கி கொடுத்தாச்சு. பதினாலு கேட்ட
இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான பள்ளிக்கல்வித்துறை உயர்கல்வித்துறை மானிய கோரிக்கையில் பாட்டாளி மக்கள் கட்சியின் சார்பில் சிலவற்றை நான் இங்கே
எல்லாமே நல்ல டிமாண்ட்ஸ். வேற உன்னோட புலமையெல்லாம் காட்ட நீ மால்கம் எக்ஸ கூப்பிடுற, இவரை கூப்பிடுற,
மாண்புமிகு பேரவைத் துணைத் தலைவர் அவர்களே, கல்வி என்பது மனிதனுக்கு மிக முக்கியம்.
நீ தான் சொல்லணும்.
குறிப்பாக கேடில் விழுச்செல்வம் கல்வி ஒருவருக்கு மாடல்ல மற்றது என்று சொன்னார் வள்ளுவர் பெருந்தகை.
இவர் எப்படியும் இருபது நிமிஷம் விடுவார், நான் போய் சாப்பிட்டு வந்துடுறேன்.
கற்கை நன்றே கற்கை நன்றே பிச்சை புகினும் கற்கை நன்றே.
நீ உனி விட்டதை அவர் பிடிச்சிட்டாரு.
கல்வி எவ்வளவு முக்கியத்துவம் என்பதை நம்முடைய முன்னோர்கள் சொல்லி காட்டிய வகையில் கல்வி சிறந்த தமிழ்நாடு என்று போற்றப்பட்ட வரலாறு நமக்கு உண்டு.
எல்லா பெரும் பணக்காரங்களும் ஒன்றா இருக்காங்களா? பாபு, கதிரவன், மோகன்.
அதற்கு எடுத்துக்காட்டு நிறைய சொன்னாலும் கூட ஒன்றை மட்டும் சொல்லுகிறேன்.
ஆ உண்மைதான்பா. அப்புறம் ராமச்சந்திரன், கருணாநிதி, அவன் வெற்றி, இது மாதிரி எல்லாம் ஒரு பின்னணியோட வராங்க.
இந்திய நாட்டின் குடியரசுத் தலைவராக விளங்கிய மேகதி மேதகு அப்துல் கலாம் அவர்கள்
நம்மெல்லாம் வந்து உழை உழைக்கிறவங்க பழைய உட்காந்து பெரிய விஷயம்.
ஏழை குடும்பத்தில் எளிய குடும்பத்தில் அரசு பள்ளியில் படித்து எப்படி உயர்ந்தார் என்பதற்கெல்லாம் இவர் ஒரு அடையாளம் என்பதை இந்த நேரத்தில் சுட்டிக்காட்டி, கல்வி என்பது உள்ளத்தில் புதைந்து கிடக்கிற ஆற்றலை வெளிக்கொணர்வதுதான் கல்வி.
பசங்களாம் இங்கே இருக்காங்க.
அப்படி குழந்தைகளிடத்தில் எல்லாரிடத்திலும் அளவிடற்கரிய ஆற்றல் இருக்கிறது.
எங்க அவர் குடிக்கு அந்த வாட்டி வரேன்னாரு, அப்புறம் வர முடியல. அவரு உடம்பு முடியல.
அந்த ஆற்றலை வெளிக்கொண்டு வெளிக்கொண்டு வரக்கூடிய பாடத்திட்டங்களை நாம் அமைக்க வேண்டும்.
இப்பதான் தூங்கி இருக்கிறாரு.
ஆனால் இன்றைய பாடமுறையும் பாடத்திட்டம் கற்பித்தல் முறை என்பது கற்பித்தல், மனப்பாடம் செய்வது, தேர்வு எழுதுவது, தேர்ச்சி பெறுவது என்ற இலக்கை நோக்கி போய்கொண்டிருக்கிற இந்த காலகட்டத்தில் அதை மாற்றி அமைக்க வேண்டும் என்பது என்னுடைய அன்பான வேண்டுகோளாக கருதுகிறேன். அந்த அடிப்படையில் பார்த்தால் இந்த மாணவர்களிடத்தில் இருக்கிற பிரச்சனையும் நாம் பார்க்க எண்ணி பார்க்க வேண்டும். எழுத்தறிவித்தவன் இறைவனாவான் என்று சொல்லப்பட்ட நிலையில் இன்று வகுப்பறையில மாணவர்கள் ஆசிரியரிடத்திலே மோதல் போகிறது. பொதுவாக ஒரு முழுமையான மனிதனை நல்லொழுக்கம் உள்ளவனாக, நாட்டுப்பற்று உடையவனாக, சேவை நோக்கம் உள்ளவனாக, முழு மனிதனாக உருவாக்குவது கல்வி.
சரி, நான் சாப்பிட்டு ஓடியாந்துடுறேன்.
ஆனால் அதை விட்டு மாணவ செல்வங்கள் திசை மாறி செல்வதற்கு காரணம் இன்று கைபேசி என்ற ஊடகங்கள் பல்வேறு துறைகளிலே அவை தன்னை ஈர்த்து முழு மனிதனை உருவாக்காமல் அவனை திசை மாறி செல்லக்கூடிய நிலைக்கு உருவாக்குகின்ற காரணத்தினாலே தான் நான் கூட இந்த அவையிலே தொடர்ந்து சொல்வது.
மாண்பு உறுப்பினர்கள் அமைதியாக.
வேற துணைத் தலைவர் அவர்களே, ஒரு முழுமையான மனிதனை உருவாக்குவது கல்வி என்ற அடிப்படையில், அதிலும் குறிப்பாக இந்த மாணவ செல்வங்கள், ஒரு வகுப்பறையில் இருக்கிற ஆசிரியர் ஒரு மாணவரை ஒரு பச்சை களிமண்ணை போல அவனை பூனையாக, யானையாக அல்லது கடவுள் வடிவமாக கூட, சிலை வடிவமாக கூட வடிவமைப்பதற்கு வாய்ப்பாக இருக்கின்ற காரணத்தினால்தான் அந்த பள்ளி வகுப்பறையில் ஒரு மாணவனை முழுமையான மனிதனாக உருவாக்குவதற்கு இந்த நீதி போதனை வகுப்பு வேண்டும் என்று நான் தொடர்ந்து வலியுறுத்தி வருகிறேன். அது கட்டாயமாக்க வேண்டும். நான் முதலில் பேசி அப்புறம் ஏற்றுக்கொண்டு பாடமாக ஐந்து ஆண்டு காலம் இருந்தது. அதற்கு பிறகு நீக்கப்பட நீக்கப்பட்டு விட்டது. மாண்பு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அளவில் இதில் மனதில் கொண்டு அதை நிறைவேற்ற வேண்டும் என்று நான் அன்போடு கேட்டுக்கொள்ள விரும்புகிறேன். இந்த வன்னியர்களுக்கு பத்து புள்ளி அஞ்சு விழுக்காடு என்பது ஜாதி கண்ணோட்டத்தோடு பார்க்காமல் அது சமூக நீதி அடிப்படையில் நிறைவேற்ற வேண்டும் என்று வலியுறுத்துகிறேன். நான் சாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்துவது இது ஒன்று. அப்புறம் அரசு ஊழியர்கள், ஆசிரியர்கள் நீண்ட நாள் எதிர்பார்த்தது இந்த. அதே நேரத்தில் இன்று கல்விக்கு ஒதுக்கப்பட்டிருக்கிற நிதி என்பது நாற்பத்தி ஆறாயிரத்தி எழுநூத்தி அறுபத்தி ஏழு கோடி, பெரிய தொகை என்று சொல்லப்பட்டிருக்கிறது, வரவேற்கக்கூடியதான். ஆனால் நம்முடைய அரசின் சார்பில் உறுதிமொழியாக சொல்லப்பட்ட ஏழு உறுதிமொழிகள் பொருளாதார வளர்ச்சி மற்றும் கல்வி மற்றும் சுகாதாரம் போன்றவற்றை சொல்லி மாநிலத்தினுடைய ஒட்டுமொத்த உற்பத்தியில் மூன்று மடங்கு உயர்த்துவோம் என்று சொல்லப்பட்டது. அப்படி மூன்று மடங்கு என்று சொன்னால் ரெண்டாயிரத்தி இருபது இருபத்தி ஒன்னில் அந்த ஒட்டுமொத்த உற்பத்தி என்பது இருபது புள்ளி ஆறு ஐந்து லட்சம் கோடி. அதில் கல்விக்கு ஒதுக்கப்பட்டது ஒன்று புள்ளி ஆறு ஒன்பது விழுக்காடு. இது மூன்று மடங்கு அல்ல. தற்போது பார்த்தால் இன்று மொத்தமாக எடுத்துக்கொண்டால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இருபத்தி ஆறில் ஒட்டுமொத்த உற்பத்தி என்பது உற்பத்தி மதிப்பீடு என்பது முப்பத்தைந்து லட்சம் கோடி. அப்படி என்று சொன்னால் ஐந்து விழுக்காடு ஒதுக்கியிருக்க வேண்டும். ஆனால் இந்த ஐந்து விழுக்காடு அல்ல. கோத்தாரி கமிஷன் கூட அதைத்தான் வலியுறுத்தது. ஆகவே நிதி ஒதுக்கீடு நாம் எல்லோரும் அதிகம் என்று பேசினாலும் கூட அரசு உறுதிமொழிக்கு ஏற்ப இன்னும் கூடுதல் நிதி ஒதுக்கியிருக்க வேண்டும் என்பதைத்தான் இந்த நேரத்தில் நான் சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். அதில் இந்த நாற்பத்தி ஆறாயிரத்தி எழுநூத்தி அறுபத்தி ஏழு கோடியில் தொடக்க கல்விக்கு இருபதாயிரத்தி எழுபத்தி மூணு எழுபத்தி எழுபத்தி இருபது கோடியே எழுபத்தி மூணு லட்சம், இடைநிலை கல்விக்கு பத்தொன்பது கோடியே அறுபத்தி நாலு லட்சம் லட்சம், வயது வந்தோர் கல்வி, மொழி வளர்ச்சி, விளையாட்டு, கலை பண்பாடு என்று இப்படி நூலகங்களுக்கு தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு கோடி, பாடநூல்கள் அச்சடிக்க நாலு புள்ளி ஒன்று ஒன்பது கோடி, ஆக மொத்தம் நாற்பத்தி ஆறாயிரத்தி எழுநூத்தி அறுபத்தி ஏழு கோடி என்று ஒதுக்கப்பட்டிருக்கிறது. இதுல இந்த நிதி ஒதுக்கீட்டின் பேசுகிற அதே வேளையில் பள்ளியை மேம்படுத்துவதற்கு பள்ளி மேலாண்மை மேலாண்மை குழு உருவாக்கப்பட்டிருக்கிறது, வரவேற்கக்கூடியதுதான். ஆனால் இந்த பள்ளி மேலாண்மை குழுவினால் எந்த மாவட்டத்தில் எந்த பள்ளியில வளர்ச்சி ஏற்பட்டிருக்கிறது சொன்னால் மிகப்பெரிய கேள்விக்குறியாக இருக்கிறது. அதை மாண்பு அமைச்சர் அவர்களை என்போடு கேட்டுக்கொள்வதெல்லாம் இந்த மேலாண்மை குழுக்கு சிறப்பு பயிற்சியோ அல்லது வேறு வகையான திட்டங்களை உருவாக்கி இந்த உள்ளூர் பொதுமக்கள் எல்லாம் பள்ளியின் வளர்ச்சியில பெற்றோர்கள் பொதுமக்கள் அக்கறை எடுத்துக் கொள்வதற்கு வழிவகை செய்ய வேண்டும் என்று நான் வலியுறுத்தி கேட்டுக்கொள்ள விரும்புகிறேன்.
அதே போல இந்த ஆசிரியர் நியமனங்கள் இன்று நம்முடைய அரசின் கொள்கை குறிப்பு கொள்கையாக இருப்பது இருபத்தைந்து மாணவர்களுக்கு ஒரு ஆசிரியர். நான் மறுக்கவில்லை. நான் இருபத்தி ஒரு இருபத்தஞ்சு மாணவர்களுக்கு ஒரு ஆசிரியர் என்று சொன்னால் இப்பொழுது ஓராசிரியர் பள்ளிகள் மட்டும் ஏறக்குறைய மூவாயிரத்துக்கும் மேற்பட்ட பள்ளிகள் இருக்கிறது. அது மாணவர்கள் எண்ணிக்கை குறைவாக இருந்தாலும் கூட ஒரே ஒரு ஆசிரியரை வைத்துக் கொண்டு ஐந்து வகுப்பு வரை எப்படி நடத்த முடியும் என்பதுதான் மிகப்பெரிய கேள்வியாக இருக்கிறது. ஆகவே துவக்க பள்ளியில் ஐந்து ஆசிரியர்கள் கட்டாயம் இருக்க வேண்டும். நடுநிலை பள்ளியாக இருந்தால் எட்டு ஆசிரியர்கள் இருக்க வேண்டும். அந்த அடிப்படையில் மொத்தம் இருக்கிற நம்முடைய தமிழ்நாட்டினுடைய மொத்த பள்ளிகள் முப்பத்தி ஏழாயிரத்தி அறுநூத்தி எழுபத்தி ரெண்டு. அதில் படிக்கக்கூடிய மொத்த மாணவர்களின் எண்ணிக்கை நாற்பத்தி எட்டு லட்சத்தி நாற்பதாயிரத்தி முப்பத்தி நான்கு பேர். ஆகவே இதையெல்லாம் கணக்கில் கணக்கில் கொண்டு பார்த்தால் இன்னும் ஏறக்குறைய இப்பொழுது இந்த மாணவர்களுக்கு ஏற்ப தற்போதுள்ள ஆசிரியர்கள் எண்ணிக்கை ரெண்டு லட்சத்தி இருபத்தி ஐயாயிரத்தி ஐநூறு ஆசிரியர்கள். இது போதாது. நம்முடைய மாண்புமிகு பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அறிவித்தார்கள். ஏற்கனவே ஆசிரியர் நியமனம் செய்வதாக சொல்லப்பட்டு இடைநிலை ஆசிரியர்கள் தேர்வு எழுதப்பட்டு பனிரெண்டாயிரம் பேர் காத்திருப்போர் பட்டியலில் இருக்கிறார்கள். அப்படி இந்த இடைநிலை ஆசிரியர்கள் நியமனம், பட்டதாரி ஆசிரியர்கள் நியமனம், முதுகலை பட்டதாரி ஆசிரியர் என கணக்கு போட்டு பார்த்தால் ஒரு பள்ளிக்கு மூன்று ஆசிரியர்களுக்கு குறையாமல் இருப்ப இருக்கக்கூடிய வகையில் இந்த ஆசிரியர் நியமனத்தை மேற்கொள்ள வேண்டும் என்று நான் அன்போடு கேட்டுக்கொள்ள விரும்புகிறேன். அதே போல பள்ளியில் இருக்கிற பாடங்களில் ரெண்டு வகையாக நம்மளை பார்க்க வேண்டும். ஒன்று தமிழ் கட்டாய பயிற்று மொழி, இரண்டு தமிழ் கட்டாய பாடம். இது தமிழ்நாட்டில் ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஒன்று. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதில் நூத்தி ரெண்டு தமிழறிஞர்கள் உண்ணாநிலை மேற்கொண்டார்கள். அடுத்து எட்டாம் வகுப்பு வரையிலே தமிழ் கட்டாய பயிற்று மொழி என்று அறிவித்தார்கள். அதையெல்லாம் ஏற்றுக்கொள்ள முடியாத தனியார் பள்ளி நிறுவனங்கள் நீதிமன்றத்திற்கு சென்று அதே போல கட்டாய தமிழ் கட்டாய பாடம் அதுவும் அறிவிக்கப்பட்டு நீதிமன்றத்தில் இருக்கிறது. ஆக இது பதினைந்து ஆண்டு, இது இருபத்தி ஐந்து ஆண்டு நீதிமன்றத்தில் வழக்கு இருக்கிறது. இப்பொழுது எப்பொழுது முடிக்கப் போகிறோம்? ஆகவே இதை நான் அன்போடு கேட்டுக்கொள்வதெல்லாம், ஒன்று நீதிமன்ற வழக்கை விரைந்து முடிக்க வேண்டும், அல்லது மீண்டும் ஒரு சட்டம் கொண்டு வந்து அதை நிலைநிறுத்த வேண்டும். அப்படி இல்லை என்று சொன்னால் தமிழ்நாட்டில் மட்டுமல்ல, இந்திய திருநாட்டில் எந்த மாநிலத்திலும் இல்லாத வகையில், உலகத்தில் எந்த நாட்டிலும் இல்லாத வகையில் நம்முடைய தாய்மொழி தமிழ் ஒரு மொழிப்பாடமாக படிக்காமல் பட்டம் பெற்று செல்லக்கூடிய நிலை தமிழ்நாட்டில் மட்டுமே இருக்கிறது. இந்த நிலை கூடாது. தமிழ் வளர்ச்சி நம்ம எவ்வளவு முயற்சி எடுத்துக் கொண்டிருக்கிறோம். ஆனால் தமிழ் ஒரு பாடம் படிக்காமல் வெளியில செல்லலாமா? அந்த நிலையை உருவாகக்கூடாது. அதற்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும் என்று நான் இங்கே கேட்டுக்கொள்ள விரும்புகிறேன். நிறைய சொல்லிட்டே இருக்கலாம். இப்போ அதை அதே போலவே உயர்கல்வி இந்த சொல்றோம். உயர்கல்வியில இப்போ எட்டாயிரத்தி நானூத்தி தொண்ணூத்தி நாலு கோடி ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கிறது. இதுல கல்லூரி கல்விக்கு நாலாயிரத்தி ஐநூத்தி பன்னெண்டு கோடி, தொழில்நுட்ப கல்விக்கு ரெண்டாயிரத்தி நானூத்தி அறுபத்தி எட்டு கோடி என்று ஒதுக்கப்பட்டு இன்று அரசு கலை அறிவியல் கல்லூரிகள் நூத்தி எழுபத்தி ரெண்டு கல்லூரிகள் இருக்கு. இதில் நிரந்தர பணியாளர்களாக கல்லூரி உதவி பேராசிரியர்கள், துறை தலைவர்கள் எடுத்துக்கொண்டால் வெறும் ஆயிரம் பேர் தான் இருக்காங்க. ஆனா ஒப்படைக்கப்பட்ட பணியாளர்கள் என்பது ஒன்பதாயிரத்தி ஐநூறு. இப்ப ஆயிரம் ஏறக்குறைய பத்தாயிரம் ஒன்பதாயிரம் பேர் காலின்னு சொன்னா தரமான கல்வி கிடைக்குமா என்பதைத்தான் இங்கே நான் எடுத்து சொல்ல விரும்புகிறேன். அந்த அடிப்படையில் நம்முடைய இருபத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னில் ஆட்சி பொறுப்பேற்ற உடனே நாலாயிரம் உணவு உதவி பேராசிரியர் நியமிப்பதாக அறிவிக்கப்பட்டு இன்னும் நிலுவையில் இருக்கிறது. இந்த நாலாயிரம் கூட போதாது, தேவையான அளவுக்கு அதை ஆசிரியர் உதவி பேராசிரியர் நியமிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர் பரவலாக சொன்னது, ஒரு சட்டமன்ற தொகுதிக்கு ஒரு கலை அறிவியல் கல்லூரி, ஏறக்குறைய நூத்தி எழுபத்தி ரெண்டு கல்லூரி இருக்கு. இன்னும் கொஞ்சம் தான். இப்போ இந்த ஆண்டு கொஞ்சம் அறிவிக்க போறீங்க. இன்னும் கொஞ்சம் கல்லூரி வந்துருச்சுன்னா எல்லா சட்டமன்ற உறுப்பினர்களுக்கும் அந்தந்த தொகுதியில ஒரு கலை அறிவியல் கல்லூரி இருக்கும் என்ற அந்த நிலையை உருவாக்க வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்ள விரும்புகிறேன். இதுல உயர்கல்வியில மாணவர் சேர்க்கை அதிகம் என்று சொல்லப்படுகிறது. அது தேசிய சராசரி என்பது இருபத்தி எட்டு விழுக்காடு. அதை தாண்டி இப்பொழுது கூடுதலாக நாற்பத்தி ஆறு விழுக்காடு என்று கொள்கை விற்பனை கொள்கை விளக்க குறிப்பில் சொல்லப்பட்டு அது மற்ற சராசரி விகிதத்தை விட நாற்பத்தி விழுக்காடு நாற்பத்தி ஆறு விழுக்காடு கூடுதல் என்று சொல்லி ஏறக்குறைய எழுபத்தி நாலு விழுக்காடு உயர்கல்வியில சேர்ந்ததாக கொள்கை விளக்க குறிப்பில் சொல்லப்பட்டிருக்கிறது. வரவேற்கிறேன், மகிழ்ச்சி. எழுபத்தி நாலு விழுக்காடு உயர்கல்வினா எவ்வளவு மகிழ்ச்சி. ஆனால் இதுல தரம் எப்படி இருக்கிறது என்பதை நாம் பார்த்தால் இந்த ஐஐடி ஐஐஎம் போன்ற தரமான உயர்கல்வி பெறுகிற நிலையில் மற்ற மாநிலங்களோடு ஒப்பிட்டு பார்க்கிறோம்.
பேரவையின் அனுமதியுடன் அலுவலர் நீடிக்கப்படும்.
ஆந்திரா மாநிலத்தை எடுத்துக்கொண்டால் பதினொன்னாயிரம் விழுக்காடு மாணவர் சேர்க்கிறாங்க. ஐஐடி ஐஐஎம் அவ்வளவு பேர் சேர்றாங்க. ஆனா தமிழ்நாட்டில் ஒன்றரை விழுக்காடு ரெண்டு விழுக்காடு. ஆகவே மாணவர் எண்ணிக்கை கூடுகிற அதே வேளையில் கல்வியின் தரத்தை மேம்படுத்துவதற்கு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்ள விரும்புகிறேன். இப்ப பல்கலைக்கழகங்கள் அது ஆராய்ச்சிகள், கண்டுபிடிப்புகள், பொருளாதார வளர்ச்சிக்கு உதவி செய்யக்கூடியது. அதுல ஒன்பது பல்கலைக்கழகங்கள் துணைவேந்தர்கள் காலியா இருக்கு. என்ன நிலைமைன்னு எல்லாருக்கும் புரியும். இப்போ துணைவேந்தர் நியமனம் செய்வதற்கு தேடுதல் குழு நியமிக்கப்பட்டிருக்கிறது. இந்த தேர்தல் குழு அப்படியே இருந்து அதுவே செய்யுமா அல்லது புதிய தேர்வு குழு உருவாக்குமா, உருவாக்கப்படுவார்களா என்பதை அரசு அறிவிக்க வேண்டும் என்று நான் இங்கே கேட்டுக்கொள்ள விரும்புகிறேன்.
பிறகு சில என்னுடைய தொகுதியில் மாண்பு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அவர்களுக்கு தொடர்ந்து கோரிக்கை, இந்த சோமநல்லி உயர்நிலைப்பள்ளி, மேக்கனாம்பட்டி உயர்நிலைப்பள்ளி, இந்த ரெண்டு உயர்நிலைப் பள்ளியை மேல்நிலைப் பள்ளியை உயர்த்தணும். அப்புறம் காட்டம்பட்டி நடுநிலைப்பள்ளி, எட்டப்பட்டு நடுநிலைப்பள்ளி, இதை உயர்நிலைப் பள்ளியாக தரம் உயர்த்த வேண்டும் என்று கேட்டுக்கொள்ள விரும்புகிறேன். ஒரு செய்தி வந்திருக்கு, தேசிய கல்வித்தொகை உருவம் தொகை உதவி பெறும் மாணவர்கள் தேர்வில் தேர்ச்சியில் தற்போது குளறுபடி ஏற்பட்டுள்ளதாக செய்தி. அந்த குளறுபடியை போக்குவதற்கு திருத்தப்பட்ட பட்டியல் வெளியிட வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்ள விரும்புகிறேன். அதே போல புதிதாக பிரிக்கப்பட்ட மாவட்டங்கள் கள்ளக்குறிச்சி, செங்கல்பட்டு, வேலூர், திருப்பத்தூர், தென்காசி, ராணிப்பேட்டை இந்த மாவட்டங்களில் தேர்வுத்துறை அலுவலகம் இல்லை. அதையெல்லாம் உடனடியாக கொண்டு வர வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்ள விரும்புகிறேன். அதே போல முடிச்சிருக்கிறேன். இந்த மூணு ஒரே நிமிஷம், ரெண்டு நிமிஷம் தான். அண்ணாமலை பல்கலைக்கழகத்துல உதவி பேராசிரியர், நிறைய பேராசிரியர் அதிக எண்ணிக்கையில் இருக்காங்கன்னு அரசு கல்லூரிகள் எல்லாம் மாத்தியாச்சு பணி நேரம் அடிப்படையில். அவங்க அரசு கல்லூரி உதவி ஆசிரியர்களாக மாற்றப்பட வேண்டும் என்று வேண்டுகோள் வைக்கப்பட்டு, இது துறைக்கு சம்பந்தம் இல்லைன்னா கூட ஒரு கோரிக்கை. எங்க பக்கத்துல கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர், தளி, பெண்ணாகரம் இந்த எல்லையோர பகுதிகளில் காடுகள் இருக்கு. அங்க மக்கள் கருத்து கேட்காமலே தேவையில்லாமல் அந்த பகுதியை வன சரணாலயம் சரணாலயமாக மாற்றப்பட்டிருக்கு. நம்முடைய மாண்புமிகு உறுப்பினர் நண்பர் தளி ராமச்சந்திரன் அவர் கூட இதை எடுத்து சொன்னார். அதை அரசு பரிசீலனை செய்து அது ரத்து செய்ய வேண்டும் என்ற கோரிக்கையை நான் இங்கே முன்வைக்க விரும்புகிறேன். அதே போல முடிச்சிடும் முடிச்சிடும் இதுல ஒகேனக்கல் இரண்டாம் கூட்டு குடிநீர் திட்டம் நிறைவேற்ற வேண்டும். தருமபுரி வறட்சி மாவட்டத்தை மேம்படுத்துவது காவிரி தருமபுரி உபரிநீர் திட்டம், தருமபுரி சிப்காட் தொழிற்சாலை மேம்படுத்துவது, பெண்ணாகரத்தில் ஒரு ஐடிஐ ஏற்கனவே கேட்டிருக்கிறோம், ஏரியூர் ஒரு வட்டமாக அறிவிக்க வேண்டும், கிராம ஊராட்சிகளுக்கு புதிய அலுவலக கட்டடம், அங்கன்வாடி மைய புதிய கட்டடம், பள்ளி கட்டடங்கள் இல்லாத இடங்களில் பழுதடைந்த கட்டடங்களுக்கு சுற்றுச்சுவர் கட்டடம் அமைக்கக்கூடிய அதையெல்லாம் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று கேட்டு, அப்புறம் ஒண்ணு எல்லாருக்கும் பத்திரிகையாளர்கள் அவங்களுக்காக பேசுறாங்க, வாரியம் அமைக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் அவர்கள் எல்லோரும் எதிர்பார்ப்பது அரசுல யாரா இருந்தா கூட ஒரு வீட்டு மனை பட்டா கொடுக்கும், வீடு கட்டுறதுக்கு கடனாக கொடுக்கும். ஆனா இந்த செய்தி சேகரிப்பவர்கள், அது பத்திரிகையா தொலைக்காட்சி இருந்தா கூட தலைநகர்ல, மாவட்டங்கள்ல, வட்டங்கள்ல பாத்தீங்கன்னா எங்கெங்கேயோ ஒரு செய்தி சேர்க்கிறாங்க. பெரிய அவங்களுக்கு இன்னைக்கு நெருக்கடி எல்லாம் இல்லை. அப்படிப்பட்டவர்களுக்கு எதுவுமே இதுவரை செய்யப்படவில்லை என்ற மிக ஏக்கம் இருக்கிறது. ஆகவே அதையெல்லாம் நிறைவேற்ற வேண்டும் என்று மிக முக்கியமானது புலவர் கலிய பெருமாள் அவர் இந்த நூற்றாண்டு விழா நடைபெற இருக்கிறது. இந்த நேரத்தில் அரசு மணிமண்டபம் அமைக்க வேண்டும். சேலம் அர்த்தநாரீஸ்வரர் ஆணுக்கு சொல்லியிருக்கிறார், நடக்கவே இல்லை. அதையும் நிறைவேற்ற வேண்டும் என்று நான் இங்கே கேட்டுக்கொள்ள விரும்புகிறேன். அப்புறம் மிக முக்கியமான கோரிக்கை முடிச்சிற தலைவர்கள், இந்த வன்னியர்களுக்கு பத்து புள்ளி அஞ்சு விழுக்காடு என்பது ஜாதி நோக்கத்தோடு பார்க்காமல் அது சமூக நீதி அடிப்படையில் நிறைவேற்ற வேண்டும் என்று வலியுறுத்துகிறேன். நான் சாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்துவது இது ஒன்று. அப்புறம் அரசு ஊழியர்கள், ஆசிரியர்கள் நீண்ட நாள் எதிர்பார்த்தது இந்த புதிய ஓய்வூதிய திட்டத்தை ரத்து செய்து பழைய ஓய்வூதிய திட்டம் வேணும். ரொம்ப நாள் அமைச்சர் கூட பதில் சொன்னார், நிதியமைச்சர். எப்படி இருந்தாலும் கூட அதை நிறைவேற்ற வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு, அப்புறம் ஆசிரியர்கள் மாறுதல்ல அரசாணை இருநூத்தி நாற்பத்தி மூணு, இதுல முன்னெல்லாம் அப்படி இல்லை. வட்டார அளவில் மாவட்ட அளவில் தான் ஆசிரியர் மாறுதல். இப்ப அரசாணை இருநூத்தி நாற்பத்தி மூணு போட்டதுனால
எனக்கு தெரியும்பா.
மாண்பு உறுப்பினர் ஆசிரியர்களே இல்லை. அதனால இந்த ஆசிரியர் நியமனம் கூடுதல் வேணும். அதோட இந்த பகுதி நேர ஆசிரியர் நிரந்தரம், தற்காலிக ஆசிரியர்கள் நிரந்தரம், கௌரவ விரிவுரையாளர் விரிவுரையாளர் நிரந்தரம், கல்லூரி உதவி பேராசிரியர் காலியிடம் பணத்தை நிரப்புவது போன்ற மின்வாரிய தொழிலாளர்கள், அரசு போக்குவரத்து தொழிலாளர்கள், கிராம நிர்வாக அலுவலர்கள், கிராம ஊராட்சி செயலாளர், அங்கன்வாடி மையங்கள் பணியாற்றக்கூடியவங்கெல்லாம் நிறைய கோரிக்கை அதையெல்லாம் அரசு நிறைவேற்ற வேண்டும் என்று அன்போடு கேட்டு வாய்ப்பு நன்றி சொல்லி நன்றி, வணக்கம்.
என்ன சீக்கிரம் பதினஞ்சு நிமிஷம் ஆறு வரைக்கும் சாப்பிடுவேன்.